Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு சனி பகவானுடைய வக்கர பலன்கள் என்ன மாதிரியான பலன்களை செய்வார் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்குறோம். சனி பகவான் பார்த்திங்கன்னா இப்போ கோச்சாரத்தில் மீன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். இந்த வக்கரமான காலங்கள் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட சுமார் 4.5 மாதங்கள் வக்கரகதியில் சனி பகவான் இருக்கார். வக்கரம்னா பின்னோக்கி போகிறதுன்னு அர்த்தம். அவர் ஒரே ராசியில் இப்போ பூர்வ உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். அதாவது தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். அடுத்து வக்கரகதியில் பூரட்டாதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரத்திலையும் அவர் சஞ்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கார். ஆக சனி குரு இதெல்லாமே கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த வக்கர பலன்களை நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது சனி பகவான் உங்களுடைய விருச்சிக ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கார். அங்கே தான் வக்கரமாகிறார். 5 அப்படின்னா முதல்ல நல்ல விஷயங்கள். இது வரைக்கும் உங்களுக்கு பெருசாக லோன் இருக்குது, கடன் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் இந்த காலகட்டங்களில் கடன் குறைவதற்கான வாய்ப்பு இந்த 4.5 மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. கடன் மட்டுமல்ல, பெரிய லெவலில் நோயினுடைய தாக்கம் அதிகமாக இருக்குது, கிரானிக்காக டிசீஸ் இருக்குது, அந்த நோயிலேருந்து விடுபட மாத்திர வாய்ப்புகள் குறைவாக இருக்குது, பெரிய லெவலில் மெடிசன் சாப்பிட்றதுக்கான சூழ்நிலை இருக்குங்கிறவங்களுக்கு நோய் குணமாகும் அல்லது குறையும் அல்லது மருத்துவ செலவுகள் குறைவதற்கான வாய்ப்பு இதெல்லாமே இந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு. ஆல்ரெடி உங்களுக்கு அஃபையர் இருந்ததுன்னா உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகி மேரேஜில் முடியும். இது வரைக்கும் லவ் பிரேக்கப் ஆனவங்களுக்கு மறுபடியும் லவ் ரீயூனியன் ஆவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய காதல் சக்ஸஸ் ஆகி மேரேஜில் முடிந்து குடும்பத்தை அமைப்பதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாம் இந்த காலங்களில் இருக்குது. ஆக இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பெருசாக கடன் இருக்குங்கிறவங்களுக்கும் கடனுள்ளிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு குறைவதற்கான சூழ்நிலைகள் திரும்ப சொல்கிறதுக்கு காரணம் இது ரெண்டுக்குமே வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருக்குது. இந்த காலங்களில் நீங்கள் யாரோடெல்லாம் பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்களோ பண்ணுங்கள். ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு தொழில் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் உங்களுக்கு இருக்கும். இது வரைக்கும் எனக்கு வாழ்க்கையில் திருமணம் நடக்கலை, லேட் ஆகிட்டுருக்கு, டிலே ஆகிட்டுருக்குங்கிறவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு, திருமணத்துக்கான பேச்சுவார்த்தைகள் இது அத்தனையும் இந்த வக்கரமான காலங்களில் இருந்துக்கிட்டே இருக்கும். பெரிய லெவலில் நான் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்க நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் சரி, ஆல்ரெடி நான் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேங்கிறவங்களுக்கும் சரி, இந்த காலங்களில் நல்ல லாபம் உங்களுக்கு உண்டு.
அது மட்டுமல்ல, இந்த life partner and business partner ரெண்டுமே உங்களுக்கு ஓரளவுக்கு மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இந்த பயிற்சியில் உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு செட் ஆவாங்க. இந்த வக்கரமான காலங்களில் அந்த உங்களுடைய நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம், அவர்களால் மகிழ்ச்சி, முன்னேற்றம் அத்தனையும் உண்டு. அதே விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு சனி பகவானுடைய வக்கரமான காலங்களில் உங்கள் கையில் பணம், தனம், பொருள் இருக்கும், பேங்க் பேலன்ஸ் இருக்கும், யாருடைய பணமாவது கையில் ரொட்டேஷனில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்குது. இது வரைக்கும் உங்களுக்கு முன்னோருடைய சொத்து இருந்து அனுபவிக்க முடியல, கிடைக்கல, வாய்ப்புகள் இல்லை, எப்போ வரும் தெரியல, எப்படி வரும் தெரியலங்கிறவங்களுக்கு இந்த 4.5 மாதத்துக்குள்ளே முன்னோருடைய சொத்துக்கள், ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி இருந்தால் கிடைக்கும். அது மட்டுமல்ல, கணவன் அல்லது மனைவியின் மூலமாக பொருள் வரவு, பண வரவு இருக்குது. எதுவுமே இல்லாதவர்களுக்கு எதிர்பாராத தன வரவு இதெல்லாமே உண்டு. குறிப்பாக பார்த்திங்கன்னா உடல் உழைப்பு இல்லாமல் லேவிஸாக சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு இந்த காலங்களில் இருந்துக்கிட்டே இருக்குது. அது இல்லாமல் மணி ரொட்டேஷன் நல்லா இருக்குது. யாரெல்லாம் பேச்சையை தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு பேச்சின் மூலமாக வருமானம் இதுவும் இந்த காலங்களில் விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் குழந்தையை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு குடும்பத்தில் ஒரு புது வரவு வருவதற்கான சுச்சுவேஷன் அத்தனையும் உங்களுக்கு உண்டு. மெயினாக இந்த சனி பகவான் உங்களுடைய விருப்பம், ஆசை, அபிலாசை அத்தனையும் பூர்த்தி பண்ணுவார். இந்த காலங்களில் மெயினாக பார்க்க வேண்டியது உங்களுடைய ஜாப், உங்களுடைய கரியர், உங்களுடைய ப்ரொஃபஷன். ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாக இருங்க. நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வரணும், வெளியேற்றப்படணும், விஆர்எஸில் வரணும் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்குது. லெஃப்ட் the service அப்படிங்கிற சுச்சுவேஷன் இருக்குது. அதனால் விருச்சிக ராசியில் பிறந்த நீங்கள் வேலையை காப்பாற்றுங்க. Government or private or any other reputed கன்சர்னில் எதில் வேணாலும் ஒர்க் பண்ணுங்கள். உங்களுடைய ஜாபில், உங்களுடைய கரியரில், ப்ரொஃபஷனில் கவனமாக இல்லைன்னா நீங்கள் வேலையில் விட்டு வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் அல்லது விஆர்எஸில் ரிட்டையர்மெண்ட் ஆவதற்கான சூழ்நிலைகள் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த காலகட்டங்களில் ஒரு நன்மையை செய்யக்கூடிய அதே சனி பகவான் தான் ஒரு தீமையும் உங்களுக்கு செய்கிறார். ஒரு பக்கம் கடன் நோயை குறைச்சா கூட இன்னொரு பக்கம் வேலையில் கை வைக்கிறார். இதுதான் கிரகத்தினுடைய தன்மை. அது மட்டுமல்ல, குரு உங்களுக்கு 8ல் இருக்கார். அப்படி இருந்தாலும் உங்களுடைய குழந்தைகளால் பிரச்சனைகள், போராட்டங்கள் உண்டு. அவர்களால் உங்களுக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், செலவினங்கள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் இதுவும் விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ உங்களுடைய வெளிநாட்டு தொடர்பில் ஒரு சின்ன தடை என்பது இருக்குது. தடை ஏற்பட்டு வெளிநாடு தொடர்பு, ஹையர் ஸ்டடியும் அப்படி தான். அது மட்டும் இல்லை, நீங்கள் ரொம்ப நாளாக பாஸ்போர்ட், வீசா இதை பார்த்தீங்கன்னா அதில் வர்றதில் தடை ஏற்பட்டு கைக்கு வரும். இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த காலங்களில் நல்ல நட்பு வட்டாரம், முதலே சொன்னேன், மூத்த சகோதர சகோதரிகளாலும் ஏற்றம், முன்னேற்றம், உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தி ஆவதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாம் இருக்குது. யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்களோ கிடைக்கும். அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்தவங்களுக்கும் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இருக்குது. ஸோ உங்களுடைய ஜாபில், நீங்கள் பெரிய லெவலில் ப்ரொமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, இன்சென்டிவோ, போனஸோ, அரியர்ஸோ எதிர்பார்க்காதீங்க. அதனாலலாம் பெருசாக ஒன்றும் இல்லை. பட் ஜாப் இருக்கான்னு மட்டும் பாருங்கள். இந்த காலகட்டங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து எந்த காரியங்கள் பண்ணாலும் பெருசாக சக்ஸஸ்ஃபுல் ஆகாது. நார்மலாக இருக்குது. நீங்கள் அரசியலில் இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். பட் உங்களை வெற்றி கொள்வதை காட்டும் உங்களுடைய எதிரிகளை ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் தான் நிறைய உங்களுக்கு உண்டு. ஸோ விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த காலங்களில் நீங்கள் பிஸ்னஸில் பெரிய லெவலில் வரணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகமும் நல்லா இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் நல்லா இருக்கும். இந்த காலகட்டங்களில் உங்களுடைய 5ஆம் இடத்துல சனி வக்கரகதியில் இருக்கிறது எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட் அல்லது டூர் அல்லது ட்ராவல் போகிறதுக்கான வாய்ப்புகள், அதனால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் ரொம்ப நாளாக வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதை வாங்குவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள்லாம் உண்டு. ரொம்ப நாளாக நகை வாங்கணும்னு நினச்சவங்க, ஆர்னமெண்ட்ஸ் வாங்கணும்னு நினச்சவங்க, நிறைய ஹவுஸ் ஹோல்டு ஆர்டிகல்ஸ் வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு அதுக்கான சுச்சுவேஷன் இதுவும் இந்த வக்கரமான காலங்களில் உங்களுக்கு இருக்குது. ஆக இந்த காலகட்டங்களில் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மகிழ்ச்சி, சந்தோஷம் நீண்ட நெடுக்காலத்துக்கு இருக்குமானா ஓரளவுக்கு இந்த வக்கரகதி முழுவதுமே ஃபேவரபுளாக இருப்பதற்கான சூழ்நிலைகள் நிறையவே உங்களுக்கு உண்டு. இந்த காலங்களில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அரச கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கிறவங்க, குறிப்பாக பாலிடிக்ஸில் இருக்கிறவங்களுக்கு பரவாயில்லாமல் உங்களுக்கு இருக்குது. எது எப்படி இருந்தாலும் உங்கள் கையில் பணம், தனம், money rotation, bank balance, liquid cash இருக்குது. யாருடைய பணத்தையாவது நீங்கள் ஹேண்டில் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிப்பவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உண்டு. இந்த காலங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கெல்லாம் சனி பகவான் இருக்கார் அவரை வழிபாடு பண்ணுங்கள். உங்களுடைய குலதெய்வம், உங்களுடைய இஷ்ட தெய்வம் நல்ல தரிசனம் பண்ணுங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக நரசிம்மருடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் வாழ்க்கையில் சிறப்பான பலன்கள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.